குழந்தைகள் தினத்திற்காக ஒரு அழகிய பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தைகள் தின விழா பாடல். அன்பு குழந்தைகளே, நேரு மாமாவின் செல்வங்களே, மலரும் மொட்டுக்களே, வளரும் சிட்டுக்களே, உண்மை பேசினால் உயர்ந்து வாழலாம், ஒன்றி வாழ்ந்திட்டால் பாறை வெல்லலாம், கல்வி தோணியில் வாழ்வின் கரையடைந்திடலாம், ஒழுக்கம் ஓம்பிட உன்னத நிலையடைந்திடலாம். அன்பு குழந்தைகளே, நேரு மாமாவின் செல்வங்களே, மலரும் மொட்டுக்களே, வளரும் சிட்டுக்களே, கனிந்த அன்பினால் உள்ளம் சோலையாகிடும், வாழ்வு நெடுகவே வசந்த காலமாகிடும், ரோஜா மலரை போல் நம் வாழ்வாகிடலாம், நேருவின் கனவை நம் வாழ்வாக்கிடலாம். அன்பு குழந்தைகளே, நேரு மாமாவின் செல்வங்களே, மலரும் மொட்டுக்களே, வளரும் சிட்டுக்களே, மலரும் மொட்டுக்களே, வளரும் சிட்டுக்களே. நன்றி. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.